ஒரே மாதத்தில் நல்ல நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணலாமா? அதுக்கு நான் எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ஸ் தான் வாழைப்பழம் அண்டு எக்கு. இது ரெண்டுத்தையும் நான் எடுத்திருக்கேன். வாழைப்பழத்தை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப பழுத்த பழம் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அது கூட வந்து எக்கு சேர்த்துருக்கேன். வெறும் வெள்ளைக்கரு மட்டும்தான். இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபோக் யூஸ் பண்ணி தான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு வேணால் பிளெண்டரில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக்கு நான் வந்து அடிக்கடி போடுவேன். ஏன்னா வந்து எனக்கு இதை நான் போடும்போது எனக்கு வந்து ஜீரோ ஹேர் லாஸாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு முடி உதிர்றதை தடுத்து முடியை நல்லா வளர வைக்கும். நான் வந்து இதில் நல்லா நோட்டீஸ் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த banana வும் எக்கையும் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்மளோட ஹேருக்கு போடுறதுனால ரொம்ப சீக்கிரமாகவே லென்த்தியாக ஆகுது அப்படிங்கிறத நான் வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். ஈவன் எனக்கும் சரி, என்னோடய பொண்ணுக்கும் சரி. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த ஹேர் பேக்கை ஒரு மாதம், வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் போட்டாலே போதும். ஒரு மாதம் நோட்டீஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 2 இன்ச்சாவது வளர்ந்துருக்கும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் பேக்னே சொல்லலாம். எல்லாருக்குமே தெரியும், இந்த banana வில் வந்து நல்ல பொட்டேஷியம் இருக்குது, விட்டமின்ஸ்னால் இருக்குது. இது நம்மளோட ஹேரில் போடுறதுனால நமக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தனாகவும் ஆகும். ப்ளஸ் நம்மளோட ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காகவும் ஆகும். முக்கியமாக இது கூட நம்ம எக்கையும் சேர்க்கறதுனால 100% கேரண்டி எந்த ஒரு ஹேர் லாஸுமே இருக்காது. முடி நல்லா கடகடன்னு வளர்கிறதுக்கு இந்த ஹேர் பேக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். அதே போல் எக்கில் வந்து உங்களுக்கு என்ன இருக்குன்னே தெரியும். நிறைய ப்ரோட்டீன், பயோட்டின்னா இருக்குது. இது நம்ம சாப்பிட்றதுனாலையும் நமக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தன் கொடுக்கும். ப்ளஸ் நமக்கு வந்து ஹேரில் அப்ளை பண்ணாலும் நம்மளோட முடிக்கு வந்து நல்ல ஒரு ஷைனிங்கும் கொடுக்கும். ரொம்ப ஈஸியாக உடையிறது தடுக்கிறது இந்த எக்கு தான். இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஹேரில் கொஞ்சமாக வந்து நீங்கள் ஆயில் வச்சுக்கோங்க. ஆயில் வச்சு 5 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணுங்கள். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கையிலே வந்து ஜென்டலாக வந்து மசாஜ் கொடுங்க. மசாஜ் எதுக்காக பண்ணுறோன்னா, நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா அதிகப்படுத்தி ஹேர் லாஸை வந்து கண்ட்ரோல் பண்ணும். வளராத இடத்துல கூட முடியை வளர வைக்கிறதுக்காக தான் இந்த மசாஜ் வந்து நம்ம பண்ணுறோம். ஹேர் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பன் போட்டுக்கோங்க. 15 to 20 minutes அப்படியே விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணும்போது முக்கியமாக வார்ம் வாட்டர் ஒரு நார்மல் வாட்டரில் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் ஹேர் வாஷ் என்னோடய ஹேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். இப்போ வந்து ஈரமாகவே இருக்குது. அப்படியே தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி யூஸ் பண்ணுற ஹேர் பேக் தான் இது. பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.